ஆலந்தூர் அடுத்த நங்கநல்லூரில் மாடு முட்டி உயிரிழப்பு சம்பவம் எதிரொலி மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு. மாடு வளர்ப்போரிடம் வாக்குவாதத்தில் கமிஷனர் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஆலந்தூர் அடுத்த நங்கநல்லூர் ஸ்டேட் பேங்க் காலனியை சேர்ந்தவர் சந்திரசேகர், வயது அறுபத்தி மூன்று என்பவர் சாலையில் நடந்து சென்றபோது எருமை மாடுகள் சண்டை போட்டு மாடு முட்டியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியானார். இது தொடர்பாக பழவந்தாங்கல் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். மாடு முட்டி பலியான இடத்தை புதன்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் சென்னை மாநகராட்சி கமிஷனர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். எப்படி நடந்தது என்பதை அங்கிருந்த ஆட்டோ டிரைவர்கள் பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். மேலும் நங்கநல்லூர் பழவந்தாங்கல் பகுதியில் சாலைகளில் சுற்றித் திரிந்த மாடுகளை வாகனங்கள் மூலம் பிடித்து செல்லும் பணியை பார்வையிட்டார். அப்பொழுது மாடுகள் அதிகமாக சுற்றுவதாகவும் அவற்றை பிடிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். மாட்டை பிடிக்கும்போது அபராதம் விதித்து அனுப்ப வேண்டும் என்றும் சட்டம் விதிமுறை இருக்கிறது. சாலையில் விடமாட்டோம் என்று கூறிவிட்டு மீண்டும் விட்டுவிடுகின்றனர். உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மாநகராட்சியை குறை சொல்வார்கள் என்றார். மாடுகளை பிடிக்காமல் வளர்க்க இடம் தாருங்கள் என கூறி கமிஷனரிடம் வாக்குவாதம் செய்தனர். நீங்கள் பலியான சந்திரசேகர் வீட்டிற்கு போங்கள், எங்களை கேள்வி கேட்கிறார்கள், இறந்து போன குடும்பத்திற்கு என்ன பதில் சொல்ல முடியும் என்றார். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
கட்ட இடம் வேணும்ப்பா எங்களுக்கு.
சார் சார் ஒரு நிமிஷம் சார்.
மாடு கட்டுறதுக்கு இடம் அம்மா அம்மா
நீங்க மாடு கட்ட இடம் கொடுங்க. பார்க்கல ஒரு பார்க்க எங்களுக்கு கொடுங்க
சார், இது மாநகராட்சி
ஆமா, எங்களுக்கு இடம்
அம்மா இப்ப எங்க
பதினஞ்சு ஆண்டு தான் சார் ஆகுது.
ஒதுக்கி கொடுங்க சார்.
ரெண்டு பேரும் அந்த குடும்பத்துல போட்ட சந்திரசேகர் குடும்பத்துக்கு கொண்டு போங்க. அவங்க உறவினர் இறந்து போனா உள்ள கதியை இப்ப வண்டியில போட்டு மாநகராட்சி வண்டியில எடுத்துட்டு போய் அவங்கள்ட்ட பதில் சொல்லிட்டு எங்க வாங்க, நாங்க எப்ப சொல்லுவோம்.
இல்ல சார், சொல்றது
சார். நாய் கட்சி கூட தான் சார்
இல்லைங்க அம்மா
சார், சொல்றது கரெக்ட் தான்.
பீச்சில் இறந்தது
நாங்க தப்புன்னு
அம்மா அம்மா
சார்.
சொல்லல.
நாய் கட்சி பீச்சில் இறந்து சார் ஒரு குழந்தை.
நாங்க என்ன கேக்குறோம்னா, எங்களுக்கு
அம்மா அம்மா அம்மா
அதுக்கு என்ன சார் ஆக்ஷன்?
சார் எங்களுக்கு இடத்துக்கு ஒரு வழி பண்ணுங்க
பேச வேணாங்க.
இல்ல இல்ல சார், நீங்க பப்ளிக் கேள்வி கேட்டா
கேக்குறோம். நாங்க
இல்லைங்க,
த்ரெட்டனிங்
இடத்துக்கு
பப்ளிக்கு தீர்வு.
பண்றீங்க. இல்ல சார், நீங்க ஆமா சார், நீங்க அதான்
வாங்க, த்ரெட்டன் பண்ணலங்க. நீங்க வாங்க.
சந்திரசேகர் ஃபேமிலி நான் பார்த்து சந்திரசேகர் ஃபேமிலி நான் இழப்பு ஏற்பட்டது சார்.
எது எதுக்கோ ஒதுக்கி ஒதுக்கி தரலாம்ல. அப்ப
உரைக்க பேசினா நீங்க பேசுறது கரெக்ஷன் வந்துடுதுங்க.
இல்ல சார், உடக்கெல்லாம் பேசல சார்.
சார் நாங்க பேசலைங்க,
உரைக்க பேசினா இல்லைங்க,
பேசல சார்.
எங்களுக்கு இடம் தான் நாங்க கேக்குறோம்.
இல்லைங்க, இல்லைங்க. கால்
நீங்க மாடு வெளிய விடுன்னு
எங்களுக்கு இடம்
இல்ல அம்மா
சொல்றீங்களா சார்?
கொடுங்க.
அம்மா
நாங்களும் பொழைக்கணும்ல சார்.
துப்புரவு பணியாளருக்கு நாங்க
போட்டு கொடுங்க.
அம்மா அம்மா
சாணி வாருங்க, பயோகாஸ் பண்ண.
இல்ல, நாங்க வேலை பாக்குறோம், எங்களுக்கு வேலை போட்டு
ஏய், சத்தம் கம்மியா பேசுறேன்.
அம்மா, நீங்க சத்தமா பேசினா இதுல
கொடுங்க சார்.
சத்தம் இல்லைங்கப்பா, எங்க வீட்டுக்கார சவுடுப்பா, அவர்கிட்ட பேசி பேசி எனக்கு பழக்கமாயி போச்சு.
ஒண்ணும் சொல்யூஷன் இல்லை. அம்மா அம்மா, இப்ப நீங்க பேசுறது நீங்க தொலைக்காட்சிக்காக பேசுறேன்னு தெரியறதுமா.
ஐயோ,
ஐயோ, அப்படிலாம் இல்ல
ஏமா ஏமா
தொலைக்காட்சி நான் விளம்பரத்துக்கு வரலங்க.
சார்.
சரிம்மா ஏமா
வாங்கிட்டு ஓடி என் மாடு பிடிச்சி
இதெல்லாம் இதெல்லாம் இதெல்லாம்
எவ்வளவு
என் மாடு பிடிச்சி
இந்த இதெல்லாம் இவ்வளவு சார், நீங்க நீங்க வந்து இந்த மாதிரி
அம்மா
மாடு வச்சு நாங்க பொழைக்கிறோம்.
பேசுறது தவறு சார்.
அம்மா, நான் சொல்றது
விளம்பரத்துக்காக எந்த
எங்களுக்கு அப்ப எங்களுக்கு இடம் கொடுங்க.
இல்லைங்க.
மாட்டுக்கு மேல கிடையாது சார்.
இப்ப என்னோட பொசிஷன் சொல்றாங்க.
Correct sir.
Chandrasekhar செத்து போயிட்டார்.
சரிங்க சார்.
செத்து போனதுக்கு அப்புறம் அவர்களுக்கு எங்களை மாநகராட்சியில பதில் கேட்கறாங்க, பொதுமக்கள் பதில் கேட்கறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு கை கால் விளங்காதவர் திருப்பதிக்கேன்ல இறந்து போயிட்டாரு. இது இப்ப இருக்கிறது நம்ம வந்து ஒரு இதுல சட்டத்துல இந்த மாதிரி இடம் இருக்கணும். நீங்க கேட்கிற இடம் இருக்குங்க, இடம் வந்து அவுட்டர்ல தான் இருக்கு. ஏற்கனவே ஒரு தடவை மாதவரத்துல அப்புறப்படுத்தினோம். இப்ப நீங்க இங்க இருநூறு மாடையும் காலையும் பண்ணா அது சன வர்ற நேரத்துல துரத்துது. வீடியோல அப்படி இருக்கு. அவர் இறந்து போனா அவர் குடும்பத்துக்கு என்ன பண்ண முடியுங்க? இதே மாதிரி நீங்க சொல்ல முடியுமா?
இருங்க, அவங்க என்ன தெரியுங்களா பண்றாங்க?
ஒரு ஒரு நிமிஷம் மீ மீ ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் மீ.
மாடு சும்மா இருக்கிறது இல்ல, போய் வித்த புண்ணியத்துக்கு இது குடுக்கறது, தண்ணி குடுக்கறது, இதெல்லாம் நிறுத்த சொல்லுங்க பொது ஜனங்களை.
அம்மா அம்மா வீடியோல எல்லாம் இருக்குமா? வாங்க வாங்கம்மா, எம்ஜிஆர் சாலைக்கு வாங்களேன், வாங்களேன்,
வரோம் சார். நான் எங்கேயும் போறது பிரச்சனை கிடையாது சார். நாங்க வரோம்
வாங்க,
இதெல்லாம் கொடுக்க வேணாம்னு சொல்லுங்க.
சார், வரோம் சார், கண்டிப்பா வரோம் சார்.
கூட வாங்க, கூட வாங்க.
பிச்சைக்காரங்களுக்கு கூட மறுவாழ்வு இருக்குதுங்க. பிச்சைக்காரங்கத்துக்கு கூட சங்கத்துக்கு மறுவாழ்வு இருக்குது. ஆனா இந்த மாட்டுக்காரனுங்க பிச்சை எடுக்கிறத விட கேவலமா இருக்கிறோம். மாட்டுக்காரன்னா தும்பு தூசா இருக்கிறீங்க. ஆயிரம் ரூபாய் வாங்கறதுக்கு ரேஷன் கடையில நாலு மணிக்கு வந்து நிக்கிறேன். இப்ப நீ எங்க பொழப்பெல்லாம் என்ன போறது சொல்லுங்க பாக்கலாம். ஏ மாட்டுக்காரங்களுக்கு புள்ள குட்டி இருக்காதா, பேரன் பேத்தி இருக்காது, நாங்க கௌரவமா வாழக்கூடாதா? குருவிக்காரன் கூட குடும்பம் இருக்குதுங்க, சங்கம் இருக்குது, அவங்க எல்லாம் காப்பாத்துறாங்க. மாட்டுக்காரன் ஒண்டி தான் தரமட்டமா இருக்கிறான்.
கத்திக்கினே இருந்தா கூட மாநகராட்சி மதிக்க மாட்டாங்க.
என்னங்க இது ஆட்சியா, இது என்னங்க கோலம்? மாட்டுக்காரங்களுக்கு வந்த விதியா இது? ஆயிரம் காலம் கண்ணம் பிறந்தா கண்ணங்காலத்துல இருந்து மாட்டுக்காரங்களுக்கு ஒரு மகத்துவம் இருந்தது. இந்த இந்த மாதிரியா இந்த மாதிரி கொடும்பாவி இது இல்லைங்க மாட்டுக்காரங்களுக்கு. இன்னும் அராஜக சட்டமாகுது. எவ்வளவு பேர் வந்தாங்க, எவ்வளவு மாடெல்லாம் வச்சிருந்தாங்க. இந்த ஏரியா தலைவர்கள்ல இருந்து மாடெல்லாம் வச்சு போயிட்டாங்க. ஆனா இந்த மாதிரி ஆட்சியில இப்படி ஒரு இது வந்தது இல்லைங்க. மாட்டுக்காரங்களுக்கு இப்படி கேவலமா நடத்துறாங்க.
ஆகுமா?
எப்பா மாடு முட்டி இறந்தாருன்னா நாய் கட்சி கொடுத்தாங்கப்பா இறக்குறாங்க. பீச்சில் ஒரு குழந்தைய கொதிரி போட்டுதுப்பா நாய். இப்ப நாய்களை பிடிக்க வேண்டியதானே? நாய்களே இல்லாத ஊராக்க வேண்டியதானே? நாய்களுக்கு ஒரு சட்டம், கால்நடைக்கு ஒரு சட்டமா? ஏன் எங்க எத்தனை கால்நடை இது பார்க்கு திறக்குறீங்க?
இல்ல அவங்க
அதுல மாட்டுக்காரங்களுக்கு இடம் கொடுங்க, மாட்டுக்காரங்களுக்கு இடம் கொடுங்க. கால்நடை பார்க் எத்தனை இது இருக்குது, எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க. நாங்க பத்து பேருக்கு சாணி வார கொடுக்குறோம் இடம், சாணி வார வேலை கொடுக்குறோங்க, கூலி கொடுக்குறோம். நீங்க எங்களுக்கு ஒரு இடம் கொடுங்க, இந்த இடத்துல நீங்க மாடு கட்டிக்கோங்க, தொழுவம் வைங்க, நாங்க இது பண்றோன்னு ஒரு ஆட்சியில அதை செய்ய சொல்லுங்களேன். பத்து தொண்ணூத்தி ஜீரண மாவட்டத்துக்கு கால்நடை அவ்வளவு பேர் வளாத்துறதுக்கு ஆள் இருக்குது. அப்போ மாட்டுக்காரங்களுக்கு இல்லையா சொல்லுங்க? நீங்க இடம் கொடுங்க, நாங்க கட்டுற மாடு தொழுவத்தை இடம் கொடுத்தீங்கன்னா நாங்க வச்சு போடிக்கிறோம். அதெல்லாம் நீங்க வந்து தெருவுல நடக்கூடாது, ஊர்ல நடக்கூடாது, சந்தில இருக்கக்கூடாதுன்னா அப்ப பால்காரங்க எல்லாம் இதாங்க பாடு சொல்லுங்க. எங்க முப்பாட்டம் காலத்துல இருந்து நாங்க இங்க மாடு வச்சு பழைக்கிறோங்க. மாடு வச்சு இப்படி பழச்சு இந்த நாள்ல நான் சாவர காலத்துல இப்படி ஒரு அவஸ்தையா ஓடியாடுறேன். இந்த ரேஷனை வாங்கிட்டு ஓடியாடுறேன் நானு, ஐயோ மாடு புடிச்சாங்களான்னு. இதெல்லாம் எங்களுக்கு தேவையா?
புடிச்சது புடிச்சது உங்க மாடா?
ராவுல நிம்மதியா தூங்க முடியலங்க. ஆ ஆ படலங்க.
இப்ப புடிச்சிருக்கிறது.
நான் மாடுகாரனுக்கு பிறந்து ரெண்டு பொண்ணு பிள்ளைய தான். ஆனா அவ்வளவு இதுவா கட்டி கொடுத்தேன் காஞ்சிபுரத்துலயும் இதுலயும் பள்ளிக்கரணையிலையும். மாட்டுக்காரங்கிட்ட பட்டி வந்து தான் நான் புள்ள பெத்தேன். ஆனா இப்படி கொடும்பாவியா நான் வாழலைங்க. இப்ப கேவலமாகுது மாட்டுக்காரனா. மாட்டுக்காரன் பொண்ணே கொடுக்க மாட்டேன்றாங்க. என் பொண்ணு பிள்ளைங்களெல்லாம் எங்க இருந்து நாங்க வைக்கிறது சொல்லுங்க பாக்கலாம். இதுக்கெல்லாம் ஒரு நியாயம் இல்லையா? கேட்க மாட்டீங்களா? மாடு முட்டி ஒருத்தர் செத்துட்டாருன்னா நாய் கட்சி கொடுத்தா சாகுது. அசம்பாவிதான் தலையெழுத்து. நாங்க என்னங்க பண்ண முடியும்? எங்களுக்கு இடம் கொடுங்க, தொழுவத்துக்கு இடம் கொடுங்க. நாங்க அதுல கட்டல, ஏன் நீங்க இடம் கொடுத்து நீங்க கட்டல அப்படின்னு கேட்டு எங்க மேல ஆக்ஷன் எடுங்க.
ஜீரணமாவாத ஏரியில நடக்கிறதுக்கு இடங்குது, கால்நடை நடக்கிறதுக்கு இடம் இல்லையா? நாங்க பத்து பேருக்கு வேலை கொடுக்குறோங்க சாணி வார கொல்ல.
பேச பேச
போய்ங்க
என்னப்பா பேசாத, என் வயிற்று இன்னைக்கு நான்
இப்ப என்ன என்ன பண்ணி மாடு பேசாம நம்ம வந்து இன்னைக்கு சொல்றோம்.
கரெக்ட் தான் சார், இல்லைன்னு சொல்ல சார்.
அவரை குரோம்பேட்ல அவரை போய் பாருங்க, வாயில ரத்தம் கக்கி தலையில அடிபட்டு அவர் இறந்து போயிருக்காரு.
நான் நான் அது இல்லைன்னு சொல்ல,
அதை பத்தி எனக்கு வேதனை வேற ஒண்ணும் இல்லைம்மா. நானும் கால்நடை மருத்துவர், கால்நடை எப்படி வளர்க்கணும்னு தெரியும்.
அது அது தப்பு தான் சார். அது இல்லைன்னு நாங்க
ஆமா, ஆனா
சார்.
சொல்லல சார், தப்புன்னு சொல்லல சார்.
யார் வீட்டுல இறப்பு ஏற்பட்டா இறப்பு தான் சார்.
எங்க
அத
அதுக்கு அதுக்கு வந்து
வீட்லயும்
ஃபர்ஸ்ட் உணருங்க,
நாங்க
இழப்பு தான், இல்லைன்னு சொல்லல.
ஃபர்ஸ்ட் உணருங்க, உணருங்க.
புரியுது சார். உணர்ந்து தான்
நீங்க
இப்ப
சார். உணர்ந்து தான்
இனி அடுத்த
நீங்க வந்து ஒரு
நைட்டு நேற்று நைட்ல இருந்து மாநகராட்சியில ஒத்துழைச்சிட்டு இருக்கோம் சார்.
சம்பவம் இடம் கொடுங்க எங்களுக்கு, அடுத்த சம்பவம் நடக்கிறதுக்கு இடம் கொடுங்க.
அம்மா, நான் அம்மா நீங்க கேக்குறது ஏம்மா கேக்குறது ஒரு கரெக்டா மாநகராட்சியில வந்து ஏதாவது நாலு இடம் நாங்க பாக்கணும்னா
நீங்க
நாங்க
அப்பா ரிப்பன் பில்டிங்க்கு பத்து
அம்மா
கேட்டுட்டோம் சார்.
வாட்டி போய் மனு கொடுத்துட்டோம்பா நானு.
கேளுமா, இல்லம்மா அம்மா அம்மா முதல்ல நங்கநல்லூர்ல குத்தினது யார் தெரியுமா?
அங்க
அது ஏன் செய்தியாளர் தெரியுமா? மாட்டு உரிமையாளர்.
அது ஒரு மாட்டு உரிமையாளர், அவர் ஒரு மாட்டு உரிமையாளர்
மாட்டு உரிமையாளர். ஒரு உயிர் போச்சுன்னா அந்த குடும்பத்தோட வேதனை உணரணுமா? இற போட போட்டி போட முடியாது.
சார். யாரும் உண உணராதெல்லாம் இல்லை சார்.
ஓகே, நாங்க இதை கேளுங்க கேளுங்க, இந்த மாதிரி
இழப்பு இழப்பு தான் சார். எல்லார் வீட்லயும் இழப்பு ஏற்பட்டா இழப்பு தான் சார்.
நாங்க அடுத்த இழப்பு நடக்காத அளவுக்கு இடம் கொடுங்கன்னு கேக்குறோம்.
நாங்களும் சந்தோஷமா மாடை பிடிக்கல. அம்மா கேளுங்க, நாங்க என்ன சந்தோஷமா மாடை பிடிக்கிறோமா? வேற வேலை இல்லையா எங்களுக்கு? எங்களுக்கும் அவங்க கேக்குறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரி மாநகராட்சியில சொல்லி அனுப்பி விட்டுறாங்க. நாங்க அங்க போட மக்கள் ஃபுல்லா சூழ்ந்து எங்களை கேக்குறாங்க.
ஆமா.
நாங்க போனா ஏங்க இந்த மாதிரி இறக்குறது, நீங்க உங்களால இந்த சட்டத்தை பின்பற்ற முடியாது. சட்டத்துல இருக்கு. இப்ப கூட நான் என்ன சொன்னேன், சட்டத்துல எந்த தொழிலையும் நம்ம பேன் பண்ண முடியாது. ஆனா எந்த தொழில் பண்ணாலும் இப்ப பிளேன் நான் தொழில் பண்றேன், பைலட் இங்க நான் இறக்குவேன், எனக்கு இங்க ஏர்போர்ட் போட்டு கொடுன்னு கொடுக்க முடியுமா? கொஞ்சம் நம்மளும் லாஜிக்கா பேசி அமைதியா வாங்க. நம்ம ஆபீஸ்ல வந்து நாளைக்கு வாங்க, நாளைக்கு ரெண்டு பேர் வாங்கம்மா, வாங்க எங்க ஆபீஸ்க்கு வாங்க.
அவ்வளவு வசதி வேணாப்பா எங்களுக்கு, இடம் கொடுங்கப்பா மாடு கட்டா.
பேச.